வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய சேனலில் அண்ணன் அழகிரி, மு.க. அழகிரி அவர்களை குறித்தும் அவர்கள் திமுகவில் மீண்டும் இணைவது எவ்வளவு முக்கியம் வாய்ந்தது என்பது குறித்தும் சில பதிவுகள் போட்டிருந்தேன். இப்போது லேட்டஸ்ட்டாக வந்த பிரபல வார இதழில் அதை பற்றி ஒரு குறிப்பு வந்திருக்கு. அதைத்தான் தங்களோட பகிர்ந்துக்கலான் இருக்கேன். அதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அண்ணன் மு.க. அழகிரி அவர்களுடைய முக்கியத்துவம் தென் தமிழகத்தில், தென் மாவட்டங்கள், தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் எவ்வளவு உறுதியான வலிமையான நெட்வொர்க் என்பது இன்று வரை நிரூபிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. காரணம், அவருடைய ஆதரவாளர்கள் அன்கொஸ்டினிங் ஒபீடியன்ஸ். ஏற்கனவே என்னுடைய பதிவுகளை நான் அப்படி தான் பதிவிட்டிருந்தேன். அதாவது கேள்வி கேட்காமல் கீழ்ப்படியும் ஒரு பணிவு கொண்டவர்கள் அண்ணன் அழகிரியினுடைய ஆதரவாளர்கள், விசுவாசமானவர்கள். கேள்வி கேட்காம கீழ்ப்படுகிறாங்கனாலே விசுவாசமானவர்கள். எந்த சூழலிலும் ஒரு மாற்று கட்சியிடம் விலை போகாத ஒரு தம்பிகள், அண்ணன்கள், தோழர்கள், எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, நண்பர்கள். அவர்கள் இப்போது அண்ணன் அழகிரி ஆக்டிவ் அரசியலில் இல்லை, ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இல்லை. அவர் நேரடியாகவும் அவர் வர்றதுக்கு அவருடைய சூழல், அவருடைய மகனுடைய மருத்துவம் என்று பல சூழலில் அவர் நேரடியாக ஈடுபட முடியவில்லை. ஆனால் அவ்வப்போது தன்னுடைய ஆதரவாளர்களையும் தன்னை பின்பற்றாளர்களையும் எப்படியாவது இன்னும் விடாமல் அவர்களை அரசியலுக்குள் அரசியல்படுத்த வேண்டும் என்று அவர் நினைத்து கொண்டிருப்பவர் தான் அண்ணன் அழகிரி. இப்போ அவருடைய ஆதரவாளர்கள் மிகவும் மனம் வெதும்பி இருக்கிறார்கள் என்பதை நேரடியாக புரிந்து கொள்ள முடிகிறது. எங்களுக்கு நீங்கள் பதவியெல்லாம் தர வேணாம், உறுப்பினர் அங்கீகாரமாவது கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவர்களை புறக்கணித்தால் ஒருவேளை அது மதுரை மாவட்ட நிர்வாகிகள் இவர்களை முன்னிலைப்படுத்தினால் நாம் பாதிக்கப்படுவோம் என்று நினைத்து தடுக்கிறார்களா அல்லது என்ன காரணம் என்பது வேறு, அது கலையதார்த்தம் அவர்களுக்கு தான் தெரியும். ஆனால் ஒரு உண்மை இங்கு மிக உறுதியாக இருக்கிறது. என்னவென்றால், நீங்கள் தென் தமிழகத்தில் அழகிரி அண்ணனுடைய ஆதரவாளர்களை புறக்கணிக்கவோ மீண்டும் இணைத்து கொள்ளவோ புறக்கணித்தால் அல்லது மீண்டும் இணைத்துக் கொள்ள தவறினால் தென் தமிழ் மாவட்டங்கள், தமிழ்நாட்டில் உள்ள தென் மாவட்டங்கள் முற்றிலுமாக திமுக இழக்கும். இதை ஏதோ நான் ஜோசியம் சொல்கிறேன் அல்லது அவங்க மேலே இருக்க கோபத்தில் சொல்கிறேன், இல்லை, கல யதார்த்தம் அது. தென் மாவட்டங்களில் திமுக வளர வேண்டும் என்றால் கனிமொழி அவர்களை வேட்பாளர் தேர்வுக்கு நீங்கள் நியமித்தது மட்டும் பத்தாது, அண்ணன் அழகிரியின் ஆதரவும் தேவை. யதார்த்தத்தை புரிந்து கொள்பவர்கள் புரிந்து கொண்டால் சரி. தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க.